தலையானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளில நாம் தொடங்குவோம். ரோமர் பனிரெண்டு பனிரெண்டை பார்க்கும்போது, எப்படி எனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவின் சபை மனுஷருடைய சரீரத்தோடு ஒப்பிட்டு விவரிக்கிறார். கொரிந்து சபையில் ஆவியில் ஆவியில் வரங்களால் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை தாங்கள் பெற்றிருக்கிற வரத்தை தேவனுடைய நாம மகிமைக்காகவும் பயன்படுத்தப்பட வேண்டும். சபையில் பிரயோஜனமாய் இருக்க வேண்டும். அவர்கள் ஒரே சரீரமாக அநேக சரி அவயவங்களாக இருந்தாலும் ஒரே சரீரமாக இருக்கிறதுக்கு தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அதுபோல சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. சபையில் உள்ள விசுவாசிகள் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சிந்தையுள்ளாக ஞானஸ்நானம் பண்ணியிருக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எல்லா விசுவாசிகளுக்கும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்படுகிறவர்களாய் சபையிலே எல்லா நியமங்களையும் விசுவாசிகள் கை கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நியமனம் அல்ல. அனைவருக்கும் ஒரே சட்டம், அனைவருக்கும் ஒரே உபதேசம், அனைவருக்கும் சிறியவர்கள் பெரியவர்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் எல்லாருக்கும் ஒரே நியமனம் இருக்கிறதை அந்த ஒரே சரீரத்திலே எல்லா அவயவங்களும் தேவைப்படுகிறது போல சபையிலே அனைவரும் தேவை. தேவன் தாமே இந்த ஆஹ் தலையாய் இருக்கிற கிறிஸ்துவுக்குள் நாம் அவயவங்களாய் இருந்து செயல்படுவோம். ஆமென், ஆமென்.